எங்கே அந்த பெண்ணை காணவில்லை? சரி பெண்ணை, நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த ஈசனின் மனைவியாக இருந்தாலும் பரவாயில்லை, அவன் எங்கோ இருக்கிறான். இந்த கூப்பாச்சி பள்ளத்திலே நடக்கும் விவரம் அவனுக்கு தெரிய போகிறதா? வா, வந்து படுத்து விட்டு எல்லாம் முடித்து விட்டு நல்ல போல் போல் போய்விடும்.
அதனால் டே மணிகட்டவனே, இவ்வளவு தூரம் நான் யார் என்று கூறியும் மறுபடியும் வா வா என்று கூறிக்கொண்டிருக்கிறாய்.
அங்கே வா
அப்ப அழிவை தேடி வா வா என்று கூறிக்கொண்டிருக்கிறாய், அப்படித்தானே?
பெண்ணே, வா, கூப்பாச்சி பள்ளத்துக்கு போகலாம்.
முடியவில்லை என்றால் என்ன செய்வாய்?
வா
டேய், முடியவில்லை என்றால் என்னடா செய்வாய்?
வா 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 என்று கூப்பிட்டு எதவோ தூக்குகிறாய்.
என்னடா
வா வா வா.
நீதான் வான்றீல? வா மைந்தர்களே, வாருங்கள் ஓடோடி.
யார் அவங்க? மனம் மத்தி போல் வர்றாங்க, பொம்பளே விரட்டி போனா குறுக்க வர்றாங்க. யாரா நீ?
டேய், பார்த்தா தெரியவில்லை,
ஒண்ணும் தெரியவில்லை.
ஒண்ணும் தெரியவில்லையா? ஒண்ணும் தெரியவில்லைனால்
உலகத்திலே இப்பேற்பட்ட ஒரு அசிங்கமான உருவத்தை நான் பார்த்தது கிடையாது. யாரா நீ?
என் கண்ணுக்கு நீ சொன்னது மாதிரிதான் தெரிகின்றது. நீ எங்கே பார்த்த பதினெட்டாம் படி
யார் நீ? எதுக்கு நான் வந்த?
இங்கேயா என் தாயார் அழைத்தார்கள், நான் வந்தேன்.
எதுக்கு வந்த? என்னது? யார் அழைத்தது?
தாயார்.
கோயா.
டேய்,
கோய் என்கிறாய், யாரடா? எது எது தாய்? இதா
என்னடா
தாய் என்கிறான்.
என்னுடைய மைந்தர்கள் அவர்கள்?
நினைச்சேன் நீ வா போகும் போதே நான் நினைச்சேன்.
என்ன? ம்
பருவ மங்கையாக இருந்தால் அந்த வார்த்தையை நீ கூறியிருக்க மாட்டாய். இவ்வளவு பெரிய உருவத்தை கொண்டவள் நீ பத்தினி போல் வா வா என்றாயே, கேவலமாக இருக்கிறது.
என்ன
தொடாதீங்கப்பா, போங்கப்பா.
உன்னை அழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று பதினெட்டாம் படி பெரிய கருப்பனும் கொல்லிமலை வாழும் சின்ன கருப்பனையும் அழைத்திருக்கிறேன்.
யாரை அழிப்பதற்கு?
உன்னை அழிக்க வேண்டும் என்பதற்காக.
இப்பதான் தெரியுது.
என்ன?
இந்த முதல்ல ஆட்டம் கட்டிட்டு ஆடுவீங்களே, எதற்காக? பெரிய கற்பனாம், சின்ன கற்பனாம், சந்தன கற்பனாம், வண்டி கற்பனாம், விலங்கு கற்பனம் என்று சொல்லக்கூடிய இருபத்தோரு உருவத்தை பெற்ற கற்பனம் மகமாய மாதி சிவனின் வலிமையான பராசக்தியான மகமாயாக உருவெடுத்து வந்திருக்கின்றால் எதற்காக?
உன்னை அழிப்பதற்காக.
இப்பொழுது வருகிறா இந்த மகிஷாசுரன் எவ்வளவு பெரிய பெரியவன் என்று இதெல்லாம் தெரிந்து கொண்டுதானே வர்றீங்க. சரி, ஓ வைத்தியர் எழுகிறாய், நீயும் நானும் உல்லாசமாக இருக்கும் பொழுது அவங்க பார்க்க கூடாது, பக்கத்து வனத்துக்கு போக சொல்லு.
எங்க
ஏன் அவங்களே வச்சுட்டா
டேய், உன்னையே அழிக்க போகிறோம், இன்னும் சிறிது நேரத்தில் நீ அழிய போகிறாய். என்னடா ஆட்டம்?
ஓய்ட்ட நான் உரையாடணும். ஆமா, கொஞ்ச நேரம் தள்ளி போங்க. போக மாட்டீங்களா?
உன்னை அழிக்க விட மாட்டோம்.
சரி, தொட்டு பார்க்கலாம். யாரைய கோத்தாவுக்கு அவ்வளவு பெரிய வியாதியா இருக்காது.
நீ பேசுடா டேய், நீ எவ்வளவு தூரம் பேசணுமோ எவ்வளவு நேரம் பேசணுமோ நீ பேசு. நிறை குடம் தழுவாது குறை குடம் தழுவும் என்று கூறுவார்கள்.
பொம்பளை புத்தி பேசாத,
நீ அழிய அழிய போறடா, நீ தான்
பொம்பளை புத்தி பேசாம நான் என்ன பேசுறேன், நீ ஒரு காதும் கேட்கல. நான் என்ன தப்புன்றேன்? என்ன பேச பேச.
அதுதான் நீ ஆட்டத்தில் அழிய போகிறாய். எவ்வளவு நேரம் ஆடணுமோ ஆடிக்கொண்டே இரு. ஆடுவதெல்லாம் நீ அழிவை தேடி போய்கொண்டே இருக்கிறாய் என்று நினைத்துக் கொண்டு ஆடு.
சூரனின் உதரம் பூமியில் பட்டவுடன் இன்னொரு சூரன் உருவாவான். தெரியுமா உனக்கு? நீ எதற்காக இந்த பெரிய கற்பனையும் சின்ன கற்பனையும் அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறாய் என்பது எமக்கு தெரியும். இந்த அசுரனை உதரம் பூமியில் பிறந்தால் இன்னொரு அசுரன் உருவாகிடுவான் என்பதற்காக என் உதரத்தை குடிக்க வந்திருக்கிறீங்க. ரத்தம் குடிக்க வந்தா நானே வாங்க, வரிசையா வாங்க. யார் வந்தாலும் ஒவ்வொருத்தரா அடிச்சுக்காம வாங்க. தாரு யாருக்கு வேண்டும்? வர்றியா வர்றியா வர்றியா?
என்ன என்ன இல்ல என்னன்னு கேக்குறேன்.
யாரா வர்றது? இல்ல வாங்க, யார் வர்றது? முதல்ல யாரு அடிச்சுக்காம அமைதியா வர்றது. அப்ப அவங்கள ரெண்டு பேர்த்தையும் போக சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா வாங்க. வந்திருப்பது ஈசனின் மாபெரும் சக்தி என்பதை உணர்ந்து விட்டேன். ஆனால் சூரன் சலித்தவன் அல்ல. இந்த மகமாயின் பேர் இருக்க வரை இந்த மகிஷாசுரனின் பேர் நிலைத்திருக்கட்டும். வாரி யுத்தத்திற்கு சூரன் சலித்தவன் அல்ல. ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடையாள். அதே பெரிய கருப்பா சின்ன கருப்பா வந்துரு வந்துரு தானா வந்துரு, இல்லை என்றான். வாங்க. சூரன் சலித்தவன் அல்லப்பா.
ஏ போடுறா போடுறா.
அம்மா தாயே, அந்த ஆணவத்தை அழித்து விட்டோம் தாயே.
மகனே பெரிய கருப்பு,
நம்மளை நாடி வரக்கூடிய பக்கத்துல முட்டான வரங்கள் கொடுக்க வேண்டும் அம்மா.
கண்டிப்பாக அந்த அரக்கன் என்னென்ன அட்டூழியம் அநியாயம் செய்து கொண்டிருந்தான்.
உண்மைதான்,
மூன்று பேர் சக்தியால் அவனை அழித்து விட்டோம்.
நிச்சயமாக
இப்பொழுது உங்களுக்காகவும் இந்த ஊர் மக்களுக்காகவும் என்ன வரம் என்று கேளுங்கள்.
வாழ்வோம். மழை வர கேட்டு வந்தா எந்த தாயாரே நீயா, மழை வர கொடுக்க வேண்டும் நம்ம தாயாரே.
மலை வரம் கேட்டு வந்தால் எந்த மகனே கருப்பு, மலை வரம் நான் கொடுப்பேன் எந்த மகனே.
தாலி வர கேட்டு வந்தா எந்த தாயாரே நீதான், தாலி வர கொடுக்க வேண்டும் நம்ம தாயாரே.
தாலி வரம் கேட்டு வந்தால் எந்த மகனே கருப்பு, தாலி வரம் நான் கொடுப்பேன் எந்த மகனே.
கொள்ள வர கேட்டு வந்தா எந்த தாயாரே நீதான், கொள்ள வர கொடுக்க வேண்டும் நம்ம தாயாரே.
குழந்தை வரம் கேட்டு வந்தால் எந்த மகனே கருப்பு, குழந்தை வரம் நான் கொடுப்பேன் எந்த மகனே.
ஆகட்டும் அம்மா, நான் எங்க செல்ல வேண்டும்? அண்ணன் பெரிய கருப்பு எங்க செல்ல வேண்டும்?
எல்லோருக்கும் கேட்க வரத்தை கொடுத்து விட்டு மகனே பெரிய கருப்பு சின்ன கருப்பு, பெரிய கருப்பானவன் அழகர் மலை செல்ல வேண்டும். பதினெட்டாம் படியில் குடிகொள்ள வேண்டும். அங்குள்ள மக்களுக்கு எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் காத்து வர வேண்டும். மகனே சின்ன கருப்பானவன் கொல்லிமலை செல்ல வேண்டும்.
ஆகட்டும் அம்மா. தாயி
அங்குள்ள மக்களுக்கு அனைவருக்குமே எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் காத்து வர வேண்டும்.
ஆகட்டும் அம்மா, சென்று வருகிறோம். கருணை உள்ள கோயிலம்மா கருணை மாறி தருகிறார். கருணனாக உருவெடுத்து கருமாரி வருகிறார்.
மயிலையிலே முண்டக கன்னியம்மா,
மாங்காடு தனிவாழக்கா காமாட்சியம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
ஆயே கருணை உள்ள தோடலும்மா கருணை மாறி தருகிறார்.
கருணாக அருள்மாறி வருகிறார் முண்டக கன்னியம்மா காங்காடு கனிவாழும் காமாட்சி அம்மா.
அகிலையிலே முண்டக அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி,
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி.
புனலூர் மாரியம்மா புனலூர் தேவியம்மா புனலூர் மாரியம்மா புனலூர் தேவியம்மா எங்க இருந்தவளே எங்க முத்து மாரியம்மா இருந்தவளே எங்க முத்து மாரியம்மா.
மாரியம்மா தேவியம்மா, என்ன எங்க மாரியம்மா,
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
மகமாய் அம்மா தாயே கருமாரி.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை மாறி தருகிறார்.
கருணாக ஒருவருக்கு கருமாரி வருகிறார். தீசக்தி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காண்கிறார்.
தீசக்தி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காணுகிறாள்.
அவளுக்கு போட்டு உன்னை மடி மீது ஏற்றுகிறார்.
மவிளக்கு போட்ட உங்கள் மடி மீது வணங்குகிறார்.
குழந்தை போட்டு இங்கே குழந்தை வரும் கேட்கின்றன.
அம்மா தாயே கருமாரி.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
அம்மா தாயே கருமாரி.
இதுவரையிலும் எங்களது நாடகத்தினை கண்டுகளித்த உள்ளூர் மற்றும் சுற்று வட்டார பொதுமக்களுக்கு எங்களது அன்புக்குரிய அருமை சகோதரர் தவத்திரு டி டி சபதா சுவாமிகள், அய்யலூர் நாடக நடிகர் சங்கத்தின் தலைவரும் ஆகிய கொலை சுடர்மணி டாக்டர் ABR சுவாமி அவர்கள் நாடக கலைஞர்கள் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்தினை பிரார்த்தனை நாடகமாக ஏற்பாடு செய்த அன்புள்ளங்கள் தெய்வத்திரு ஐயனார் ராமசாமி கவுண்டர், நலமுடன் சின்னம்மாள் குடும்பத்தினர் Thiru R Murugesan M T S finance, Thiru R Rajendran, Thiru R Sivakumar and brothers M T S finance Delhi அன்புள்ளங்கள் இந்த நாடகத்தை பிரார்த்தனை நாடகமாக வைத்துள்ளார்கள். அன்னவர்கள் எந்த காரியத்தை நன்கு வைத்திருந்தாலும் அந்த காரியமாகப்பட்டது இந்த மந்தையில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய சகல தெய்வங்களின் அருளை பெற்று என்றுமே அவர்கள் வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக திகழ வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். நன்றி என்று கலந்த வணக்கம். இதுவரையிலும் நாங்கள் மெதுவாக பேசினாலும் நாங்கள் மெதுவாக பேசக்கூடிய குரலை தெள்ளத் தெளிவாக கணீர் கணீர் என்று சிறந்த முறையில் எங்களுக்கு ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்து எஸ் புதுப்பட்டியைச் சேர்ந்த ஸ்ரீ சிவா ஆடியோஸ் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தால் மீண்டும் சந்திப்போம் என்று உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். நன்றி நன்றி கலந்த வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையனும் நெய்யை மூட்டி வைத்தேன்.
அன்பென்னும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையனும் நெய்யை மூட்டி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
நினைத்ததை நடத்தி வைப்பார் வைகுந்தா,
மறைத்ததை பறித்திடவாய் கோவிந்தா,
நினைத்ததை நடத்தி வைப்பார் வைகுந்தா,
மறைத்ததை பறித்திடவாய் கோவிந்தா.
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே,
அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடவார் சத்தியமே.
அவள் உயர்ந்தவர் வாழ்ந்திடுவார் லட்சியமே.
திருப்பதி மலை வாழும்
வெங்கடேசா, திருமகள் மனமாடும் சீனிவாசா,
ஏழு மலை வாசா, திருப்பதி மலை
வெங்கடேசா வெங்கடேசா வெங்கடேசா.
நாட்டு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும், ஞான தங்கமே
பட்டி பெருக வேணும், பால் பண பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பல பொங்க வேணும்.
இந்த ஒரு மக்கள் எல்லாம் ஞான தங்கமே இன்பமுடன் வாழ வேணும், ஞான தங்கமே.
நாடகக்கலை நடிகர்கள் குருவுக்கெல்லாம் சரணம் சரணம் சரணம்.
வாழ்க வாழ்க.